அன்பு பக்தர்களே, இப்போது எட்டுக்கையம்மன் தரிசனம் காண போகிறோம். அழகான இடம் அந்த எட்டுக்கையம்மன் வனத்தினிலே மிக ஏழ் அழகுடன் வீற்றிருக்கிறார். அதற்கான வீடியோ தான் இது. இப்பொழுது இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, பதினேழு சத்தியமங்கலம் டு அத்தானி
ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இது பதினெட்டு.
ஏலூர் பிரிவு.
நல்லா வீடே இல்லைங்க.
இந்த சாலை வழியாக சென்று காட்டுப்பகுதி வனப்பகுதியில் மிக அருமையான வனத்தில் அது பாருங்க, நதி ஓரம் பவானி சாகருடைய நீர்ப்பாசனங்க தான் இங்கெல்லாம் வந்து இருக்கிறது.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. சந்திரபாபு.
மிக சூப்பரான அருமையான இடம். அப்படியே உள்ளே போக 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 தன்னையே மறந்து பிரமிக்க வைக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல இந்த அம்பாளை போய் தரிசனம் பண்ண போகிறோம். நான் பெற்ற இன்பம் நீங்களும் பாருங்கள். இது வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மெயின் ரோடு. அந்த ரோட்டில் ஏலூர்னு ஒரு ரூட்டு வருது. அந்த ரூட்லேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியேப்பட்ட இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு இறைவன் இறைவி பாருங்க. அப்படியே பைக்கில் அங்கேருந்து காரில் அப்படியே வந்தோம். அப்படியே நடந்து வயல் வழியாக நடந்து போனோம். இப்படி பாருங்கள், நெல் பயிரெலாம் அப்படியே ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு பசை பசேல்னு. இந்த அம்மா தான் காவல் தெய்வமாக இருக்கிறா.
தாயப்பற்ற மனைவியில் கடைசியில் ஏன்னா ஓட்டு போடுறவன் ஓகே ஆட்சியாளர்கள் பேசுறீங்க, அவனை தேர்ந்தெடுக்கிறது நாம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பாருங்கள், இந்த வெறப்பு வயல் வழியாக போயிட்டு நடந்து தான் போனோம். இது வரைக்கும் ப காரு பைக்கில் வந்துடலாம். எட்டுக்கம் எட்டு கையம்மன்.
அம்மாவை பார்த்துக்குங்க, கை சேவிச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒரு தரிசனம் அம்பாள் வந்து இது கிட்டத்தட்ட ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சிற்பந்தான் இது.
ಎಲ್ಲ ಭೂಮಿ ಎಲ್ಲ ನಮ್ಮ ನಿಮ್ಮ ಉಳುತ್ತಾ ಏ
சாதாரணமான அம்பாள் இல்லை,
ಹ್ಞೂ ಎಲ್ಲ ಮಾ ಇಲ್ಲ
ಭೂಮಿಯಿಂದ ನೀವು ನಿಚ್ಚದ
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக
ಮಾರಿ ಹೋಯ್ತಲ್ಲ, ನಿಮ್ಮ ಮಾರಿ ಬಂದ್ಬಿಡ್ತು ಈಗ.
ಹಾಂ ಎಲ್ಲ ಈ ಪೂರ ಎಲ್ಲ
இருக்கின்றா.
ನಿಮ್ಮ ಮಾರಿ ಬಂದು ನಮ್ಮ ಮಾರಿದ್ದು ನಿಮ್ಮ ಮಾರಿ ಬಂದ್ಬಿಡ್ತು.
ಮಾರೈತಿ. ನಮ್ಮ ಮಾರಿಯಲ್ಲಿ ಬಂದದ ಪೊಂಗಲಾಗಿ ಹೋಯ್ತು, ಗೊಲ್ರಿ ಹೋಯ್ತು.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை
ಒಲ್ರಿ ಹೋಯ್ತು,
ಹಾಂ
சுக்கிர ஓரையில் போய் ஒரு மணி டு ரெண்டு மணி எட்டு வாரம் நாங்கள் வந்து தரிசனம் பண்ணியாச்சு.
ಗುರಿ ಬದುಕ್ತಾ ಇಲ್ಲ. ನಿಮ್ಮ ಮಾರ ಸರಿ ಇಲ್ಲ, ಆಗಿಲ್ಲ. ಅವ್ರು ಕಾಲ ಕೈ ಇಲ್ಲ.
ಅವ್ರು ತೇದ್ ಬೆಂಗಾಯ ಮಾಡೋದು ಎಲ್ಲ
இந்த வீடியோவை உங்களுக்கோசம் எடுத்து
ಇದು ಇದು ಪ್ರಯೋಜನ ಬರಲ್ಲ.
ಒಂದು ಪ್ರಯೋಜನ ಇಲ್ಲ,
அற்புதமான இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிக்கங்க.
ಯಾವನಿಗೆ ದಾನ ಮಾಡ್ತಾರೆ ಆ ಊರ್ಲಿ ನಿಮ್ಮ ಮಾಳುಗಳ ಹಾಲು ಬುಳಂದ್ರೆ ಏ ಮಕ್ಕಳು
ಹಾಂ ಹಾಂ ಒಂದು ಮಾಡೋದಿಲ್ಲ. ಅದು ಬೇಕಾದ್ರೆ ಮೇಲೆ
எட்டு திக்கு ஆளக்கூடிய சக்தி, சர்வசக்தி படைத்தவளாக இருக்கிறார்.
ಬದುಕುವ ಯಾವನಾರು ಸಿಕ್ಕಿದ್ರೆ ಯಾವನಿಗೂ ಸಿಕ್ಕಿಲ್ಲ. ಯಾರು ಬೆಂಗಾಯಲ್ಲಿ ಕೊಯ್ದು ಆಯ್ಕೆ ಈಗ
அற்புதம் வாய்ந்த இந்த அம்பாவை
ಒಬ್ರಿಲ್ವಾ ಇದ್ರ ಕೇಳಿ ತೆಗಿಕೊಂಡು ಇರ್ಬೋದು.
காண்பதே கோடி புண்ணியம். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கங்க. வேண்டியதை வேண்டி வரம் தருபவள்.
ಇದೆಲ್ಲ ಇಪ್ಪತ್ತು ಕೊಯ್ಲ இப்போ இந்த சிலையில இப்போ வடிச்ச சிலையே கிடையாது.
இவளோட சக்தி சர்வ வல்லமை படைத்த சக்தியாக இருக்கிறது.
எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கும்.
இல்லை எச்சா இருக்கும்.
இப்போது
முன்னாடி தான் சொல்கிறேன் நான், தோராயமாக.
முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி
தரிசனத்தை பாருங்கள். அம்பாளுடைய இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
சாமி.
ಊರೆಲ್ಲ ಸ್ವಾಮಿಗಳು ಬದಲಾವಣೆ அதனுடைய பவர் அந்த ஊருக்காரருக்கு தெரியும்.
தன்னந்தனியாக இந்த வனத்துக்குள்ள
என்ன
ಎಲ್ಲ ಇಳಿಸಾಯ್ತು ಕೋಯಿಲ್
எட்டு கரங்கள், எட்டு கை அம்மன்.
ಹ್ಞೂ ಗುಡಿ ಎಲ್ಲ ಇಡ್ತಾಯ್ತು, ಇಡ್ತು ಒಂದು ತಿಂಗಳಾಯ್ತು.
ಹ್ಞೂ
ಗೊತ್ತಾ ಕೋಟ ವರಿಯಾಕ ಕೋಟ ಆಯ್ತು, ನಾವು ಬಂದಿತ್ತು.
இந்த மாதிரி சிறப்புமிக்க ஆற்றல் கொண்ட சக்தி.
ಗುಡಿ ಕಟ್ಟೋದು ದೊಡ್ಡದಿಲ್ಲ.
சுற்றி விவசாயிகள்லாம் வந்து இந்த அம்மா தான் காவல் தெய்வமாக இருக்கின்றார்.
ಪರಮ ಮಾಡಿ ಮಂತ್ರ ಎಲ್ಲ ಕೂಡ ಪಂಡಾರನ
ನಿಮ್ಮೆಲ್ಲ
எட்டு திக்கும் ஆளக்கூடிய சக்தியாக இருக்கின்றாள்.
ಒಂದು ನೀರು ಕೂಡ ಅಲಂಕಾರ ಮಾಡಲ್ಲ ದೇವರಿಗೆ.
ಹ್ಞೂ ಹೆಂಗೆ ತರ ಆ
எட்டு திக்கும் அருளக்கூடிய இந்த
ಆಯ್ತು
ಸೆಳಕನೇ ಮಾಡಿಯವ್ರು ಅವರು.
அற்புதமான அம்மனை
ಆ ಪಂಡಾರನಾಗ ಒಕ್ಕಳೆಲ್ಲ
ಎಂತದ
நீங்களும் தரிசனம் பண்ணி
ಏನಾಯ್ತು?
ಎಲ್ಲ ಮುಳುಗಿತ್ತಲ್ಲ.
வேண்டி வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே வரணும் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் அத்தானி டு சத்தியமங்கலம் ரோட்டில் இந்த இடம் இருக்கிறது.
ಕೋಪ ಸಂಬಳ ಕಳ್ಸ್ಕೊಂಡು ನಾವು ಕಾಸು ಕಾಸು ತಿಂದೇ ಮಾಡಿ ನಾಶ ಮಾಡಿದ್ರು. ಕಬ್ಬಣ ಅಂಗಡಿ ಮಾಡಿವ್ರ ಹಳೇದು ಎಲ್ಲಿ ಮೇರ್ಲ
ಹ್ಞೂ ಎಮ್ ಜಿ ಆರ್ ನಗರ
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
ಓಡ್ಕಡಕ ಸೆಂಟ್ರು ಮುಂದಕ್ಕೆ.
ಹೋಗಲ್ಲ.
பராசக்தி, ஆதி பராசக்தி.